எதையும் தனதென்று நினைக்காதவனுக்கு துன்பங்கள் ஏற்படுவதில்லை. நாம் வாழ்வில் சந்திக்கும் அனைவரும் நம்மை கடந்து செல்லும் மேகங்களே. எனவே அவர்கள் மீது தேவையற்ற உணர்வுகளை உருவாக்காமல் மகிழ்ச்சியான நினைவுகளை மட்டும் உருவாக்கிக் கொள்ளுங்கள். ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்து விட்டால் இறுதி வரைக்கும் போராடு. விளைவுகளையோ அதில் ஏற்படும் தோல்வி பற்றியோ கவலைப்படாதே. வாழ்க்கையில் அவமானங்களும் நிராகரிப்புகளும் இல்லாமல் போயிருந்தால் வைராக்கியம் என்ற சொல்லுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிருக்கும். செய்யாத தவறை உன் மீது சுமத்தி உன்னுடைய விளக்கத்தை ஏற்காத தருணத்தில் உன் மனதை அமைதிப்படுத்திக் கொள். உன் மீது சுமத்தப்பட்ட பழி தானாக விலகும் ஒரு நாள். ஆசை கொண்டவர்கள் அதனால் ஏற்படும் துன்பத்தையும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். நூலிழையில் வாய்ப்பை தவறவிட்டவர்களை விட நூல் இல்லை என்று வாய்ப்பை தவறவிட்டவர்கள்தான் ஏராளம். வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக வரவில்லை என்றால் பல விஷயங்கள் கடைசி வரை தெரியாமல் போய்விடும். எதிர்த்து பேசவும் கற்றுக்கொள்ளுங்கள். இல்லையெனில் உங்கள் பக்கமும் நியாயமுண்டு என்பதை மறந்து விடுவார்கள். நாம் எந்த வார்த்தைகளை உச்சரித்தாலும் கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். வலிமை மிக்க வீரனாக இருப்பதை விட ஒருவன் பொறுமை மிக்க வீரனாக இருப்பது நல்லது. ஒரு நகரத்தை அடக்கி ஆள்வதை விட தன் கோபத்தை அடக்கி ஆள்வது நல்லது. வாழ்க்கையை கொண்டாடுங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் இருப்பதற்கான முத்திரையை பதியுங்கள். உயிர் துடிப்புடன் இருப்பது குறித்து பரவசப்படுங்கள். நம் கையை விட்டு போகும் எதுவும் நம்முடையது இல்லை என்று உணர்ந்தாலே பாதி துன்பம் விலகும். சிந்தனையில் சிறிது மாற்றம் செய்தால் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றம் அடையலாம். எண்ணம் போல் வாழ்க்கை.